பெண்கள் ரெடிங்க, பஸ்ல எட்டு மணி நேரம் கம்பெனி. அட பாவிங்களா, இந்த நியூஸ கேட்கும் போதே தலையே சுத்துது. நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல, களி முத்தி போச்சு. அதாவது பணக்கார இளைஞர்களை குறி வச்சு, குறிப்பா ஸ்லீப்பர் பஸ்ல லாங் டிராவல் செய்யும் இளைஞர்களை தான் இந்த பெண் புரோக்கர்களுடைய டார்கெட்டே. ஆன்லைன்ல பல கோட்வேர்டு இருக்காங்க, அதுவும் தெரிஞ்சவங்க மூலமா ஓகே செய்யறாங்க. Chennai to Bangalore, Chennai to Hyderabad, Chennai to Thiruvananthapuram. இதுல டிராவல் செய்யும் யங்ஸ்டர்ஸ்க்கு ஆசைப்பட்ட பெண்களை அனுப்பி வைப்பாங்களாம். அவங்க ஸ்லீப்பர் பஸ்ல உடன் வந்து தங்குவாங்களாம். யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதாம். அக்கா தம்பி, அம்மா மகன், கணவன் மனைவி, உறவினர்கள் இப்படி ஒரு போர்வையில இவங்க படுத்து உறங்கும் வசதி கொண்ட ஸ்லீப்பர் பஸ்ல நார் அடிக்கிறாங்க. காலையில பஸ் போய் நின்னதுமே டிப்ஸ் மட்டும் கொடுத்தா போதுமா? அன்னைக்கு ஓய்வெடுக்கும் பெண்கள் அன்னைக்கு இரவே யாராவது ஒருத்தர் கூட திரும்பவும் பெங்களூர் போய் இறங்கிடுவாங்களாம்.